அனைவருக்கும் வணக்கம். வேலூர் ஈசா சென்டர் மூலமாக உங்களை அனைவரையும் சந்திக்கிறதுக்கு மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம ஈஷாவில் வருஷம் வருஷம் நம்ம கொண்டாடக்கூடிய மகா சிவராத்திரி பெருவிழா பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி நடக்க இருக்கிறது. அதோட தொடர்ச்சியாக நம் தமிழ்நாடு ஃபுல்லாக ஆதியோகி ரதம் வந்து வருஷம் வருஷம் நம்ம வந்து எல்லா இடத்துக்கும் நம்ம போகிற மாதிரி பார்த்துக்கிறோம். அதோட ஒரு பகுதியாக வேலூருக்கும் அதே மாதிரி ஆதியோகி வருது. இது மக்கள் வந்து அந்த ரதத்து மூலமாக இருந்து என்ன நடக்க போகிறது, சிவராத்திரியை பற்றி உள்ளதும் அவங்க அதில் நான் முழு ஈடுபாடு காட்டுறதுக்கு இது ஒரு கருவியாக இருக்குது. அதனால் இதை நம்ம தொடர்ந்து செஞ்சிட்ருக்கோம். அது மகா சிவராத்திரி பற்றியோட நல்ல ஒரு விழிப்புணர்ச்சி கிடைக்கிறதுக்கும், ஊரில் உள்ளவங்க எதுக்கும் அங்கே வர முடியாதவங்களுக்கு அந்த மாதிரி உள்ளவங்களுக்கும் அதோட இதை அருமையை வந்து அவங்கள உணர செய்வதற்கும் இது ஒரு ஒரு நம்ம நிகழ்வாக நடத்தி கொண்டுட்டு இருக்கோம். அதோட பகுதியாக வேலூருக்கு அதுமாரி வர உள்ளது. வரும் இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூணு ஆகிய ரெண்டு நாட்கள் வேலூர் அது உள்ள சுற்று உள்ள கிராமத்துக்கு வர மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இதோட தொடர்ச்சி நம்ம மகா சிவராத்திரி அங்கே ஈஷா ஆசிரமத்திலையும் கொண்டாட போகிறோம். அதோட இதை ராணி இங்கே வந்து மகா தண்டபாணி கல்யாணம் முதலில் அந்த ம காலையிலையும் அன்றைக்கி முழு நேர நிகழ்ச்சி நடைபெறும். இதை மீதி இந்த ரதத்தை பற்றி உள்ள என்ன எந்த மாதிரி ந நடக்கும், அதோட சிறப்பு என்னங்கிறத திரு சொக்கலிங்கம்மன் அவர்கள் உங்களுக்கு சொல்லுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சொக்கலிங்கம். நான் வேலூர் ஈசா யோகா மையம் சார்பாக உங்களை அனைவரும் அனைவரையும் அனைத்து பத்திரிகையாளர்களையும் வருக வருக என அன்போடு வரவேற்று வருகின்ற பிப்ரவரி பதினை பதினைந்தாம் தேதி நடைபெறவுள்ள மெகா சிவராத்திரி விழாவை முன்னிட்டு இந்த ஆதியோகி ரதம் வருகை தரவுள்ளது. இந்த ஆதியோகி ரதம் வேலூர் மாநகர சுற்றியுள்ள பகுதிகளில் வருகை தரவுள்ளதால் இது எங்கிருந்து ஆரம்பிக்குது என்பதால் இதை நாங்கள் எங்கிருந்து ஆரம்பிக்குது என்று தெரிவித்துக் கொள்கிறோம். வேலூர் கருகம்புத்தூரில் ஆரம்பித்து வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி கருகம்புத்தூரில் காலை எட்டு மணி முதல் ஆரம்பித்து கருகம்புத்தூர், கொணவட்டம், சேண்பாக்கம், அத்தோட பொய்கை, அடுத்து ஓசூர் பகுதி, ஓசூர் பகுதியை முடித்துவிட்டு அப்படியே அரியூர், அரூர் அரியூர் பகுதியில் சென்று வேலூர் மண்டித்தெருவில் வந்து அன்று நைட்டு ஏழு மணி அளவில் நிகழ்ச்சி முடித்துவிட்டு மறுநாள் இருபத்தி மூன்றாம் தேதி வேலூரில் ஆரம்பித்து வேலூர், தொரப்பாடி, அடுக்கும்பறை, பாகாயம், அடுக்கும்பறை மற்றும் சங்கரம்பாளையம், சாய்நாதபுரம் வழியாக வந்து சத்துவாச்சாரி, காட்பாடியில் நிறைவு பெறுகிறது.
நீங்கள் தொடங்குறது வந்து ஜனவரி இருபத்தி ரெண்டுங்களா?
இது இந்த விழா வந்து ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்கி இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு ரெண்டு நாள் வேலூர் சுற்றி இந்த கிராமங்கள் சென்று அடைகிறது.
அது வந்து ர- ரதத்தோட தரிசனம் மட்டும் பண்ண முடியும். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரதத்தை தரிசனம் பண்ண
இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு தரிசனம் செய்துவிட்டு அடுத்து குடியாத்தம் செல்ல உள்ளது.
ஆக பிப்ரவரி பதினஞ்சாம் தேதி வேலூர் புதிய மாநகராட்சி அலுவலகம் அருகில் உள்ள பி தண்டபாணி முதலியார் மண்டபத்தில் மாலை ஆறு மணி முதல் காலை ஆறு மணி வரை மிக சிறப்பான கொண்டாட்டங்கள் நடைபெற உள்ளது. அங்கு அஹ், ஆசிரமத்தில் நடைபெறும் அத்தனை நிகழ்ச்சிகளும் நேரடி ஒளிபரப்பு செய்யப்பட்டு அங்கு வரக்கூடிய அத்தனை பக்த கோடிகளுக்கும் குறைந்தபட்சம் ஒரு மூவாயிரம் பேருக்கு இலவசமாக அன்னதானம் அளிக்கப்படுகிறது. அத்தனை பேருக்கும் நுழைவு இலவசமாக அனுமதிக்கப்படுகிறது மற்றும் உத்ராட்ச பிரசாதங்கள் வருகின்ற அனைவருக்கும் வழங்கப்படுகின்றது. ஸோ எங்கள் இந்த அஹ், ஆ நீங்கள் இப்போ அந்த நிகழ்ச்சியில் பங்கு கொண்டு தியானம் மற்றும் எல்லா பூஜை முறைகளும் நீங்கள் பங்கு கொள்ளலாம்.
தியானம் தியானம்.
ஸோ எங்கள் ஈஷா யோகா மையம் சார்பாக பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவரும், இந்த வேலூர் மக்கள் அனைவரும் வருக வருக என வரவேற்கிறேன்.